ஓம் மகா கணபதியே நமக. குரு வாழ்க, குருவே சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோ மூலியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான செப்டம்பர் மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். இந்த செப்டம்பர் மாத ராசி பலன்களை பார்ப்பதற்கு முன்பாக இந்த செப்டம்பர் மாத காலகட்டத்தில் நடக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை தனி வீடியோ தொகுப்பில் கொடுக்கலாம் அப்படின்ற நோக்கத்தோட இந்த வீடியோ தொகுப்பை பொதுமக்களுக்காக அனைத்து ராசிக்காரர்களுக்கும் பொதுவான பலன்களாக இந்த விளக்கத்தை தனி வீடியோவாக கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா முக்கியமான ஒரு நிகழ்வு, கிரகணங்கள் தோஷம் ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் இந்த மாதத்தில் உதயமாகுதுங்க. அதாவது கிரகண காலகட்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி அன்று பார்த்தீங்கன்னாக்கா சந்திர கிரகணம் நிகழ இருக்குது. அப்போ ராகுவினால் ஏற்படக்கூடிய இந்த சந்திர கிரகணமானது அன்று இரவு ஒன்பது மணி ஐம்பத்தாறு நிமிடத்திலிருந்து மிட் நைட்டில் ஒரு மணி இருபத்தி ஆறு நிமிடம் இந்த காலகட்டம் வரலும் சந்திர கிரகணமானது அன்னைக்கு நிகழ இருக்குது. இது பூரணமான சந்திர கிரகணம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா முழுமையான சந்திரகிரகணம் பிடிபட்ட காலகட்டங்கள் எப்பொழுது அப்படின்னாக்கா தொடங்கக்கூடிய காலகட்டம் ஒன்பது மணி ஐம்பத்தாறில் தொடங்கி ஒரு மணி இருபத்தாறு நிமிஷம் மிட் நைட்டில் சந்திர கிரகணமானது முடிய போகுது. அதில் முழுமையான பவர்ஃபுல்லாக அந்த கிரகணம் ஏற்படக்கூடிய காலகட்டம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு மணி பதினோரு மணிலேருந்து பன்னெண்டு மணி இருபத்தி மூணு நிமிடம் வரலும் முழுமையான சந்திர கிரகணமாக தெரிய போகுது. இது இந்தியாவில் தெரிய போகுது. இதுக்கு முன்பாகலாம் நடந்த கிரக கிரகணங்கள் பார்த்திங்கன்னா போன வருடத்தில் நடந்ததெல்லாம் வெளிநாடுகளில் நடந்ததுனால நமக்கு எதுவும் பாதிப்புகள் இல்லை. ஆனால் இந்த சந்திர கிரகணம் மட்டும் இந்த காலகட்டத்தில் இந்த மாதத்தில் மட்டும் நம்ம இந்தியாவில் தெரியக்கூடிய ஒரு கிரகணமாக இருக்க போகுது. அப்போ இந்தியாவில் நடக்கக்கூடிய இந்த கிரகணமாக இருக்கிறனால பொதுமக்கள்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் அப்படின்ற சொல்லலாம். எப்போல்லாம் கிரகண தோஷங்கள் ஏற்பட போகுதோ, எந்த இடத்தில் நிகழுதோ, அதாவது எந்த நாடுகளில் நிகழுதோ அந்த நாடுகளுக்கு ஒரு சில பாதிப்புகள் வரும்னு இருக்குதுங்க. அப்போ ராகு பகவான் கும்பத்தில் நின்று கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகுவோட சந்திரன் இணைந்து ராகு கிரகஸ்த சந்திர கிரகணமாக இந்த வருடம் செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி தொடங்க போகுது. இது பொதுமக்களுக்கு ஒரு சில பாதிப்புகளையும் கொடுக்கும், ஒரு சில நட்சத்திரங்களுக்கு யோகங்களும் கொடுக்க போகுது. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்கள், இந்த கர்ப்பிணி பெண்கள் இந்த நேர காலகட்டத்தில் கண்டிப்பாக வீட்டை விட்டு வெளியே வராமல் இருக்கிறது நல்லாயிருக்கும். சந்திர கிரகணம் இரவு நேரத்தில் நடைபெறதுனால பெரிய லெவலில் பாதிப்புகள் இருக்காது மக்களுக்கு. ஏன்னா அந்த நேரத்தில் மக்கள் அனைவருமே வீட்டு உள்ளதாக இருக்கும். முக்கியமாக இந்த நேரத்தில் கர்ப்பிணி பெண்கள் மிக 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 கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள். இந்த கிரகண தோஷங்களில் கொஞ்சம் வெளியில் வந்து சுற்றி உலாவணும், அந்த கிரகணத்தை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி கர்ப்பிணி பெண்கள் மட்டும் நினைக்கிறாங்க அப்படின்னாக்கா அதோட கதிர்வீச்சு அதிகமாக இருக்கிறனால பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஒரு சில பாதிப்புகளை கொடுக்கலாம். அதனால் ம அந்த கர்ப்பிணி பெண்களுக்காகவே இந்த வீடியோ கொடுக்கணுன்ற நோக்கத்தோடு நான் இந்த வீடியோவை தொகுப்பை கொடுக்குறேன். அப்போ அந்த கர்ப்பிணி பெண்கள் தெளிவாக சொல்ல விரும்புகிறேங்க, அன்று பகல் அந்த கிரகண தோஷங்கள் ஏற்படுவதற்கு முன்பாக, அதாவது பத்து ஒரு பத்து மணிக்கு ஒன்பது மணி ஐம்பத்தாறு நிமிடத்துக்கு தொடங்க இருக்குது, பத்து மணிக்கு தொடங்குறதாகவே எடுத்துங்களேன். அப்போ அதிலிருந்து நான்கு மணி நேர காலகட்டங்கள் முன்பாகவே உணவை எடுத்துக்கொள்கிறது தான் சிறப்பை தரும். அப்போ அந்த நேரத்தில் மட்டும் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு பார்த்துக்குங்க. தண்ணி வந்து அருந்தலாம். அந்த தண்ணியில் தர்பை புல் போட்டுட்டு நீங்கள் வச்சுக்கிறது நல்லாயிருக்கும். அதாவது சொல்லப்போனால் அன்று சாயந்தரம் சூரியன் அஸ்தமனம் ஆகிறதுக்கு முன்பாகவே அந்த கர்ப்பிணி பெண்கள் மற்ற எல்லாருமே உணவை வந்து அருந்திடுறது சிறப்பாக இருக்கும். அதுக்கு ஆறு மணிக்கு பிறகு பின் பிறகு பார்த்தீங்க அப்படின்னாக்கா உணவு சாப்பிடக்கூடாது. அப்போ சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா செரிமான குறை பிரச்சனைகள் ஏற்படலாம். இது சந்திரனால் ஏற்படுறதுனால உணவு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, உணவினால தான் பாதிப்புகள் அதிகமாக வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ஆறு மணிக்கு பிறகு எந்த ஒரு உணவுப் பொருட்களும் நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அடுத்து தண்ணீர் மட்டும் வேணால் த தாகம் இருந்தால் அதை தர்பை புல்லை மட்டும் போட்டு வச்சுட்டு அந்த தர்பை அந்த தண்ணியை மட்டும் பயன்படுத்திக்கலாம் அவ்வப்போது தேவை இருந்தால் மட்டும். இல்லையேல் அந்த அன்றைய நைட்டு முழுவதும் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு எல்லா உணவுப் பொருட்களையும் தவிர்த்து கொள்வது சிறப்பை தருன்ற விதிங்க. வெளியில் வந்து சுற்றி உலாவுறதை கொஞ்சம் குறைச்சி கொள்வது சிறப்பை தரும். அனைத்து மக்கள்களுமே தெளிவாக சொல்ல வரேங்க, எல்லாருமே இப்போ வந்து நவீன காலங்கள் வந்துருச்சு இல்லைங்களா? இப்போ சந்திர கிரகணத்தை பார்க்கணும் பார்க்கணும் அப்படின்ற நோக்கத்தோட மக்கள் பார்த்தோம் அப்படின்னாக்கா அந்த வீடியோ தொகுப்புலாம் கொடுத்துருப்பாங்க, சென்னையெல்லாம் ஏற்பாடு செய்திருப்பாங்க, பார்க்க இருப்பாங்க. அது முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா நான் குறிப்பிட்ட நட்சத்திரக்காரங்கள் மட்டும் அந்த அந்த மாதிரியான தொகுப்புகளுக்கு போகாமல் இருக்கிறது தான் விசேஷத்தை கொடுக்கும். அதாவது கும்ப வீட்டில் நடக்க இருக்குது. இந்த கும்ப வீட்டில் இருக்கக்கூடிய சதயம் பூரட்டாதி உத்திரட்டாதி, சதயம் பூரட்டாதி உத்திரட்டாதி இந்த மூணு நட்சத்திரக்காரர்களும் புனர்பூசம் விஷாகம், மொத்தம் இந்த அஞ்சு நட்சத்திரக்காரர்களும் கம்பல்சரி வெளியில் வராமல் இருந்துக்குங்க. கர்ப்பிணி பெண்கள் எப்படி இருக்கணுமோ அதே போல் சதயம் பூரட்டாதி உத்திரட்டாதி புனர்பூசம் விஷாகம் இந்த ஐந்து நட்சத்திரக்காரர்களும் கர்ப்பிணி பெண்களும் அன்றைய அந்த நேர காலகட்டத்தில் வெளியில் வராமல் இருக்கிறது தான் சிறப்பை தரும். அவர்களுக்கு முழுமையான அந்த, ஏன்னா அதோட அவங்களோட ஒன்று அஞ்சு ஒம்போதில் அதோட கனெக்டிவிட்டியில் தான் இந்த ராகு கிரகஸ்த சந்திர கிரகணமானது தொடங்க இருக்குது. அதனால் இந்த நபர்களுக்கு மட்டும் பாதிப்புகள் அதிகமாக இருக்கும். இவர்கள் வெளியில் வராமல் இருக்கிறது விசேஷத்தை கொடுக்கும். மற்ற நபர்கள் வெளியில் போகலாம். அதே போல் வயது மூத்தவர்கள் அறுபது வயதுக்கு மேற்பட்ட நபர்களும் வெளியில் வராமல் இருக்கிறது விசேஷத்தை கொடுக்குன்ற விதிங்க. இது அப்போ அந்த நேர காலகட்டத்தில் அந்த கிரக காரகத்துவம் பெரிய லெவலில் பாதிப்பை தரா மாதிரி உங்களுக்கு தெரியலாம். அந்த கிரகண தோஷங்கள் ஏற்பட்டு அடுத்த நாற்பது நாட்களுக்கு பிறகு தான் அதோட பாதிப்புகள் கொஞ்சம் அதிகரிக்கிறத பார்க்க முடியும். இப்போ உடல் ரீதியான தொந்தரவுகளை ஏற்படுத்தலாம்.
உணவு குழாய் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இந்த நபர்களுக்கு வரலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த நட்சத்திர நான் சொன்ன இந்த ஐந்து நட்சத்திரக்காரர்களும் மறுநாள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா காலையில் எழுந்து பச்சை தண்ணியில் குளிச்சுட்டு விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வர்றது விசேஷத்தை கொடுக்குங்க. ஏன்னா ராகு கேதுவின் கண்ட்ரோலை பண்ணக்கூடிய சக்தி விநாயகர் பெருமானுக்கு மட்டுமே உண்டு. அப்போ மறுநாள் செப்டம்பர் ஏழாம் தேதி நைட்டு இந்த கிரகணம் தொ தொடங்க இருக்குது. செப்டம்பர் எட்டாம் தேதி அன்று பார்த்தீங்க அப்படின்னாக்கா விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு குளிச்சுட்டு நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு செய்துட்டு வந்தீங்க. இந்த அஞ்சு நட்சத்திரக்காரர்கள் வழிபாடு செய்துட்டு வந்தால் இதனால் தோஷங்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சக்தி விநாயகருக்கு உண்டு. ஏன்னா ராகு கிரக கேதுவின் ரெண்டு கிரகத்தையுமே அடக்கக்கூடிய சக்தி இந்த விநாயகருக்கு இருக்கிறனால அவரோட சொல்லுக்கு கட்டுப்படுறதுனால இந்த ரெண்டு இந்த ஐந்து நட்சத்திரக்காரர்களும் வழிபாடு செய்து கொள்வது மிகப்பெரிய மிகப்பெரிய விசேஷத்தை கொடுக்குன்ற விதிங்க. அதே வேளையில் மற்ற ராசிக்காரர்கள் பெரிய லெவலில் பாதிப்புகளை எதுவும் த தடாதுன்ற விதிங்க. அது இந்த கிரகணம் தொ தொடங்கிடுச்சு அப்படின்னாவே அடுத்த அந்த இப்போ ஒவ்வொரு கிரகணமும் பார்த்தீங்கன்னாக்கா லாஸ்ட் இயர்லாம் ரெண்டு மூணு கிரகணங்கள் தொடங்குனது, ஆனால் இந்தியாவில் தெரியலை, அதனால நமக்கு பாதிப்பு இல்லை. அப்போ எந்த நாடுகளில் கிரகணம் ஏற்படுதோ அந்த நாடுகள் கிரகணம் தொடங்கி அடுத்த கிரகண தோஷங்கள் நட உண்டாகக்கூடிய காலகட்டம் வரலும் ஒரு சில பாதிப்புகளை கொடுக்கும். அப்போ ராகுவினால் இந்த நேரத்தில் தொடங்குறதுனால கடல் சீற்றங்கள், ஏன்னா சந்திரனோட அமைப்பில் இருக்கனால நீர் சம்பந்தப்பட்ட விஷயம் கடல் சீற்றங்கள் ஏற்படலாம். பூ அதாவது கடல் அலைகள் பூகம்பங்கள் ஏற்படக்கூடிய விஷயங்கள். அதே போல் பார்த்திங்கனாக்கா அந்த நெ நெருப்பினால் பாதிப்பு, விமான விபத்துக்கள், இது மாதிரியான ஒரு சில பாதிப்புகள் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மக்கள் அதுக்கு பின்னர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா முக்கியமாக அடுத்ததாக மழை காலங்களும் தொடங்க இருக்குது இல்லைங்களா. அப்போ மழை காலங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நவீனமான ஒரு நோய் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நோய் தொந்தரவுகள் மக்களுக்கு வரதுக்கான இந்த கிரகண தோஷத்தினால மக்களுக்கு அதிகப்படியான நோய் தொந்தரவுகள் ஏற்படலாம். நீரினால் பரவக்கூடிய நோய்கள் அதிகமாக உருவாகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அப்போ மழை காலங்களில் மக்கள் குடி தண்ணீர்களை சுத்தமாக வச்சுக்கணும். மழை அதாவது வெள்ளப்பெருக்கு அதிகமாக ஏற்படக்கூடிய கால இருக்கக்கூடிய இடங்களாக இருந்தால் தன்னோட வீட்டை கொஞ்சம் கவனமாக வச்சுக்கிறது, தண்ணி புகாத அளவில் இந்த வடிகால் வசதிகள்லாம் ஏற்படுத்தி கொள்வது விஷயத்தை கொடுக்கும். நான் இது சொல்லும் போது தேவையில்லாத விஷயம் இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு நினைப்பீங்க. இதை அனுபவிக்கும் போது தான் அதோட பாதிப்புகள் தெரியும். அதனால் இந்த கிரகண தோஷங்கள் இருக்கிறதுனால பாதிப்புகள் இருக்கின்ற நம்பிக்கை வரக்கூடிய ந நபர்களாக இருந்தால் மட்டும் தயவுசெய்து சொல்ல வரேங்க. அடுத்து கரெக்டாக இப்போ செப்டம்பர் ஏழாம் தேதி இந்த கிரகண தோஷம் ஏற்படுது. அதுலேருந்து நாற்பது மாதம் நாற்பது நாட்கள் அப்படின்னாவே அடுத்து கரெக்டாக மழை காலங்கள் தொடங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வருடத்தில் முக்கியமாக நவம்பர் டிசம்பர் காலகட்டத்தில் அதிகப்படியான மழைப்பொழிவுகளும் சீற்றங்களும் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மக்கள் கவனமாக இருக்குங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ தொகுப்பு கொடுத்துருக்கேன். மற்ற விதத்தில் எந்த விதத்தையும் தோஷங்கள் பாதிப்பு கிடையாது. தெளிவாக சொல்லக்கூடிய கருத்துக்கள். கர்ப்பிணி பெண்களும் சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, புனர்பூசம், விசாகம் இந்த ஐந்து நட்சத்திரக்காரர்களும் கிண கிரகண தோஷத்தன்று கொஞ்சம் வீட்டை விட்டு வெளியே வராமல் இருங்க. இரவு பார்த்திங்கன்னா ஒன்பது மணி ஐம்பத்தாறு நிமிஷத்துக்கு தொடங்கி நள்ளிரவு ஒரு மணி இருபத்தாறு நிமிஷத்துக்கு முடிய இருக்குது. அது முழுமையான சந்திரகிரகணம் அடையக்கூடிய காலகட்டம் பதினோரு மணிலேருந்து பன்னெண்டு மணி இருபத்தி மூணு நிமிடம் வரலும் இருக்குது. இந்த நேர காலகட்டத்தில் வெளியில் வராமல் இருங்க. உணவுப் பொருட்கள் எந்த ஒரு உணவுப் பொருளும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். மறுநாள் காலையில் குளிச்சுட்டு விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு விளக்கு போட்டிருந்தாவே இந்த தோஷங்கள் ஓரளவுக்கு கட்டுக்குள் வரும்ன்ற விதிங்க. மற்ற விதத்தில் யாருக்கும் எல்லோரும் தோஷம் கிடையாது. ஆனது பார்த்தோம் அப்படின்னாக்கா கன்னி ராசி அன்பர்களுக்கான வீடியோ. இந்த கன்னி ராசியின் குணாதிசயம் என்னன்னாக்கா, தனக்கு இருக்கோ இல்லையோ தன்னை சார்ந்த உறவுகள் வாழணும், தன்னை சார்ந்த உறவுகள் இன்பமாக இருக்கணும் அப்படின்ற எண்ணத்தோடு மட்டும் வாழக்கூடிய நபர்கள். முக்கியமாக இந்த கன்னிராசி அன்பர்கள் தன்னோட வாழ்க்கை துணைக்காக தன்னோட வாழ்க்கையை அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு ராசினாக்கா இந்த கன்னிராசி அன்பர்களாக இருப்பாங்க. எல்லாரும் சொல்லுவாங்க, உன் நீ என்னப்பா கன்னிராசி அன்பர்கள், உன்னை சார்ந்த உறவுகள் எல்லாமே நலமாக இருப்பாங்க அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. கண்டிப்பாக கிடையாது. இந்த கன்னிராசி அன்பர்கள் தியாக மனப்பான்மை கொண்ட நபர்களாக இருப்பாங்க. தனக்காக வாழாமல் பிறருக்காக வாழக்கூடிய நபர்கள். தன் மனைவின் மட்டும் சொல்ல விரும்பல, தன் தாய், தன் தந்தை, தன் உடன்பிறப்புகள், தன்னை சார்ந்த உறவுகள், தன் கணவன் மனைவி உறவுகள், இது இது மேலே வந்து ரொம்ப அக்கறை எடுத்துக்கொள்வாங்க. அப்போ இப்படிப்பட்ட இந்த கன்னி கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாத கிரக நிலையை ஆராயும் போது உங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகமானது ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல உட்கார்ந்துருக்கார். அப்போ செப்டம்பர் மாதம் பதினைஞ்சாம் தேதி வரலும் விரயஸ்தானத்தில் தான் உட்கார்ந்துருக்கார். அதுவும் கேதுவுடன் சம்மந்தப்படுறது கொஞ்சம் அந்தளவுக்கு வளர்ச்சிகள் இல்லை அப்படின்றது சொல்லலான்ற விதிங்க. ஆனால் செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா இந்த கன்னி ராசியில் உங்கள் ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகமானது ராசியிலேயே ஆட்சி பலமும் உச்ச பலமும் பெறக்கூடிய ஒரு காலகட்டம் உதயமாகுதுங்க. அப்போ தெளிவாக சொல்ல போனால் இந்த மாத பலன்களை இரண்டாக பிரிச்சுக்கிட்டு உங்களுக்கு பலன் சொல்லணும். முதல் பதினைந்து நாட்கள் நீங்கள் புதிய முயற்சி எடுக்கிறதோ, புதிய தொழில் தொடங்குறதோ, உத்தியோகம் பார்ப்பதோ, ஜாமீன் கையெழுத்து போடுறதோ, கொடுக்கல் வாங்கல் விஷயமோ கண்டிப்பாக செய்யாமல் இருக்கிறதா மிகப்பெரிய ஒரு விசேஷத்தை கொடுக்கும். அதே செப்டம்பர் மாதம் ப பதினைந்தாம் தேதிக்கு பிறகு செப்டம்பர் முப்பது தேதி காலகட்டம் வரலும் நீங்கள் எது செய்தாலும் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டங்கள், நினைச்சதெல்லாம் சாதனை பண்ணக்கூடிய காலகட்டங்கள், குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வுகளும் சுபகாரியங்களும், அழியா சொத்து சேர்க்கையும், வீடு மனை வாசல் வாங்குவது, கட்டுவது, குடிபெயர்வது, குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்கிறது, இது மாதிரியான சுப நிகழ்வுகள் ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் உருவாகும். அந்த செப்டம்பர் மாதம் பதினைஞ்சாம் தேதியிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களோட ராசிக்கு இரண்டாம் இடத்தை பத்தாம் இடத்துலேருந்து குரு பகவான் இரண்டாம் இடத்தை தனஸ்தானத்தை பார்க்க இருக்கிறார். அப்போ தனஸ்தானத்தை இந்த குரு பகவான் பார்க்க இருக்கனால பணப்பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு மாத காலகட்டம் உருவாகும். வெகு நாட்களாக குடும்பத்தில் நடைபெறாத ஒரு சில சுபகாரியங்கள் இந்த மாதத்தில் நடைபெறத்துக்கான வாய்ப்புகள் இருந்துகிட்ருக்கு. அதே போல் குடும்பத்தில் கணவன் மனைவி உறவுகளாலையும் தன் சொந்த பந்த உறவுகளாலும் ஒரு இப்போ நிம்மதி இல்லாமல், ஒரு கான்வெகேஷன் சரியாக இல்லாமல் மன வருத்தத்தோடு இருந்த நபர்கள் அந்த மன வருத்தங்கள் நீங்கி ஒன்று கூடுறதுக்கான ஒரு காலகட்டம் உருவாகும். அதே போல் குடும்பஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால குழந்தை பேருக்காக வேண்டி காத்துட்ருக்கீங்கனாக்கா கண்டிப்பாக தெளிவாக சொல்ல விரும்புகிறேங்க, இந்த மாத காலகட்டம் தான் உங்களுக்கு கருத்தரிக்கிறதுக்கான காலகட்டமாக உருவாகுதுன்றீங்க. அது குறிப்பாக பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதியிலிருந்து செப்டம்பர் முப்பதுக்குள்ளார இந்த கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. வெகு நாட்களாக குழந்தை பேருக்காக காத்துட்ருக்கேன் சார், எனக்கு குழந்தையே இல்லை சார், குழந்தை கிடைக்குமான்னு ஏங்கிட்டு இருக்கேன்னாக்கா கண்டிப்பாக இந்த மாத காலகட்டத்தில் அந்த வாய்ப்புகள் இருக்குது. குழந்தை பேருக்காக முயற்சி எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக அந்த குழந்தை தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிகவும் பிரகாசமாக இருந்துகிட்ருக்கு. அடுத்ததாக பொறுத்தனா லக்னத்தை உங்கள் ராசிலேயே செவ்வாய் பகவான் இருக்கனால கொஞ்சம் சட்டுன்னு கோவப்பட்டு பேசிடுவீங்க, மன அழுத்தங்கள் ஏற்படலாம். அதனால் கொஞ்சம் கோபத்தை மட்டும் குறைத்து கொள்வது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும். அடுத்த குரு பகவான் நான்காம் இடத்தை பார்க்கறதுனால நான்காம் இடம் வீடு மனை வாசல் வண்டி வாகன யோகத்தை குறிக்கக்கூடிய இடங்க. அப்போ இந்த மாத காலகட்டத்தில் ஏதாவது புதுமையான வண்டி வாகனங்கள் வாங்கணும்னாலோ, வீடு மனை வாசல் கட்டணும், வீடு மனை வாசல் பழுது நீக்கம் செய்யணும்னாலோ இந்த மாத காலகட்டங்கள் உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு காலகட்டமாக இருந்துகிட்ருக்கு. அதேபோல் தாயாரின் உடல்நிலை ஆரோக்கிய ஆரோக்கியம் சிறப்படையக்கூடிய காலகட்டமாக இருந்துகிட்ருக்கு. கன்னிராசி அன்பர்களின் தாயாரின் உடல்நிலை ஏதாவது பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் இருக்காங்கனாக்கா, ஒரு ஆயுளுக்கே சம்மந்த பாதிப்பு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இருக்காங்கன்னா இந்த மாதத்தை தெளிவாக குறித்து சொல்லிவிடுங்க. இந்த மாத காலங்களில் கிரகங்கள் வலுமை வலிமையாக இருக்கனால கன்னிராசி அன்பர்களின் தாயாருக்கு பார்த்தீங்கன்னா நீண்ட ஆயுள் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக உதயமாக போகுதுன்றீங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு ஆறாம் இடத்தை இந்த குரு பகவான் பார்க்க இருக்கனால ஆறாம் இடம் உத்தியோகஸ்தானம் அப்படின்றீங்க. அப்போ உத்தியோக உயர்வுகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. சொந்த தொழிலை விட்டுட்டு அரசு துறை வேலை வாய்ப்புக்காக பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். அரசாங்கத்தினால் ஆதாயங்கள் பெறக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும். திடீர்னு ஒரு வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமும் உருவ உதயமாக போகுதுங்க. கன்னிராசி அன்பர்களோட வாழ்க்கையெல்லாம் கடந்த மூணு வருட காலமாக ஒரு நிரந்தரமான வேலை வாய்ப்பு இல்லாமல் தடுமாறிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட இந்த நபர்களுக்கு இந்த மாத காலகட்டத்தில் நிரந்தரமான ஒரு வேலை வாய்ப்பு பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். தொழிலுக்காக முயற்சி எடுக்கக்கூடிய நபர்கள் எல்லாரும் சொந்த தொழில் இருந்தால் சொந்த தொழில் விரிவுபடுத்திக் கொள்ளக்கூடிய காலகட்டங்கள். அதே போல் ஊரை விட்டு வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாட்டில் போய் வசிக்கக்கூடிய நபர்களுக்கு வெளிநாட்டினால் அந்த நாட்டு குடியுரிமை வாங்கி அங்கேயே செட்டில்ட் ஆகக்கூடிய ஒரு காலகட்டமும் இந்த மாத காலகட்டத்தில் உதயமாகக்கூடிய காலகட்டம் உருவாகுது. அப்போ தெளிவாக ஃபைனலாக சொல்லணும்னாக்கா முதல் பதினைந்து நாட்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. அடுத்த பதினஞ்சு நாட்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டத்துக்கான காலகட்டமாக இருக்குது. அந்த நேரத்தில் நீங்கள் எது செய்தாலும் அது உங்களுக்கு சாதகமான ஒரு சூழல்கள் ஏற்படுத்தி தரலாம். குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் ஏற்படுத்துறதுக்கான காலகட்டமாக இருந்துட்டுருக்கு. இந்த மாதத்தை நினச்சி பார்த்தீங்கன்னா வருடத்தில் ஒரு சில நிகழ்வு, ஒரு வருடத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் இந்த ஒரு மாதத்தில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்துட்டு இருக்குன்றீங்க. மற்ற விதத்தில் உங்களுக்கு எந்த விதத்தையும் தோஷங்கள் பாதிக்க முடியாது. இந்த மாதத்தில் நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய தெய்வம் எதுனாக்கா உங்களுக்கு யோகாதிபதி குரு பகவான் அவர்களால் வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்து கொள்வது மிகப்பெரிய விசேஷம் கொடுக்குன்றீங்க. மற்ற விதத்தில் எந்த விதத்தையும் தோஷங்கள் பாதிப்பு கிடையாது. சீரும் சிறப்புமாகவே இருப்பீங்க, நலமாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.